Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுமைப்பெண், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க திருநங்கை திருநம்பிகளுக்கு நிபந்தனைகளை வந்து அரசாங்கம் தளர்த்திருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதில் வந்து புதுமைப்பெண் திட்டம், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்கள் வந்து விண்ணப்பிக்க திருநங்கை திருநம்பி நிம் இதற்கான நிபந்தனைகளை வந்து தளர்த்தி தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. திருநங்கை திருநம்பி மற்றும் இடை பாலினத்தவருக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழகத்தில் படித்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை வந்து தற்போது வந்து தளர்த்தி உத்தரவு வந்து தமிழ்நாடு அரசு போட்டிருக்காங்க. அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனை வந்து முன்பு வந்து இருந்துச்சு. ஆனால் தற்போது திருநங்கை மற்றும் திருநம்பிகளுக்கு இந்த நிபந்தனைகளை வந்து முழுவதுமாக வந்து தளர்த்திருக்காங்க. பட்டயம் மற்றும் தொழிற்படிப்பு படிக்கக்கூடிய திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் இதற்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருநங்கைகள் நல வாரியத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்கல்வி நிறுவனத்தின் மூலம் யூஎம்ஐஎஸ் இணையதளம் வாயிலாக இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். புதுமைப்பெண் திட்டத்தில் கல்லூரி, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்விக்கு தமிழ்நாடு அரசு முக்கியத்துவம் வழங்கிட்டு வருது. அரசு பள்ளி மாணவிகள் அதிக அளவில் உயர்கல்வி படிக்க புதுமைப்பெண் திட்டம் வந்து பெரிதும் வந்து உதவுது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து உயர்கல்விகள் சேரும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் இந்த திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டு வருது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களுக்கு நிதி நெருக்கடி காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மாணவிகளை அனுப்ப முடியாத சூழல் வந்து நிலவிட்டு வருவதால் புதுமைப்பெண் திட்டத்தின் மூலம் மாணவிகளுக்கு உதவும் வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இந்த திட்டம் வந்து தொடங்கி தற்போது வரை சிறப்பாக வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவிகள் பட்டப்படிப்பு, ஐடிஐ, டிப்ளோமா அல்லது அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பாடப்பிரிவினை முடிக்கும் வரை மாதந்தோறும் ஆயிரம் ரூபா வந்து தமிழ்நாடு அரசு வந்து வழங்கிட்டு இருக்கு. தற்போது இந்த திட்டத்தில் தான் த திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் நிபந்தனைகளை தளர்த்தி வந்து அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய உதவியாக வந்து இருக்க போகுது. நன்றி.